அன்பர்களே, இன்று நாம் பார்க்க போவது கணபதி வசியம். பல பாவங்களையும் சாபங்களையும் போக்கக்கூடிய இந்த கணபதி வசியத்திற்கு மந்திரம் மட்டுமே உண்டு, எந்திரம் கிடையாது. ஒரு புது செங்கக்கல்லை எடுத்து அதை வந்து நல்லா தண்ணியில் போட்டு அலசி அதுக்கு சு அதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் இதுகெல்லாம் எப்படி தெய்வத்துக்கு இடுவோமோ அதே மாதிரி வச்சு வணங்கி வந்தால் இந்த மந்திரம் சித்தியாகும். ஆயிரத்தி எட்டு தடவை அந்த மந்திரத்தை சொல்லணும். காலை மாலை அவல் பொறி கடலை இதுகளை நைவேத்தியமாக வச்சு இந்த மந்திரத்தை சொல்லி வர பல இன்னல்கள் போகும். சாபங்கள், பாவங்கள், எதிரி தொல்லைகள் அனைத்தும் சரியாகும். விநாயகருக்கு மட்டும்தான் தோஷம் கிடையாது. அவரை வந்து நல்ல இடத்துலையும் வச்சு வணங்குவாங்க, கெட்ட இடத்துலையும் வச்சு வணங்குவாங்க. அதாவது உதாரணத்துக்கு சொல்ல போனோம்னா, இறந்தவங்களுக்கு திதி கொடுக்கும்போதும் இதை வச்சு வணங்குவாங்க. அதனால் அவர் தோஷம் இல்லாத கடவுள், எப்பவும் வந்து வணங்கலாம். இதுக்கு எந்த ஒரு தோஷமோ எதுவுமே இல்லை. இந்த மந்திரம் வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது. இந்த மந்திரத்தை வந்து பல பேருக்கு கொடுத்து பல பேர் நல்ல நிலையில் இருக்கக்கூடிய இந்த மந்திரம் ரொம்ப நல்லா வேலை செய்யும். ஜாதகமே சரியில்லை, இவன் பிறந்ததே வேஸ்ட்டு அப்படின்றவங்களுக்கு கூட இந்த மந்திரம் வந்து கை கொடுக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான மந்திரம் தான் இந்த நான் கொடுக்க கொடுத்துருக்கிற இந்த விநாயகர் வசிய மந்திரம். இது எல்லா தெய்வங்களுக்குமே அஷ்டகர்ம மந்திரம்னு இருக்குது. வசியம், மசியம், மோகனம், தம்மனம் எல்லாமே எல்லா கடவுள்களுக்கும் இருக்குது. இதில் வந்து நான் இப்போ எல்லா இதுக்கும் பற்றி சொல்கிறது பூராமே வசிய மந்திரத்தையும் சொல்கிறேன். இதுக்கு முன்னாடி சோட்டானிக்கர பகவதியாக இருக்கட்டும், இதுக்கு முன்னாடி சொன்ன சொன்ன எந்த ஒரு இது எந்த ஒரு வீடியோவிலையும் நான் சொல்லி இருப்பது வந்து வசிய மந்திரம், வசிய மந்திரம் மட்டுமே. இதுக்கு அடுத்து வர்றதில் ஆகர்ஷண மந்திரம், மோகன மந்திரம், இப்படி அது அஷ்டகர்ம மந்திரம் பூரா சொல்லி தருவேன். அதை வந்து நீங்கள் முறையாக பின்பற்றுங்க. இது மூல மந்திரம் என்ன அப்படின்னா, ஓம் கணபதி நம் கணபதி ஐயும் கிளியும் சவ்வும் கணபதி ஹரி ஹரி சீக்கிரம் வா வா கணபதி. இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் முறையாக சொல்லி வரும்போது பலதரப்பட்ட இன்னல்கள் நீங்கி வாழ்க்கையில் வளம் உண்டாகும். இவர் வந்து சிவனுக்கும் பார்வதிக்கும் இடையில நெற்றிக்கண்ணில் தோன்றினவர் தான் இந்த விநாயகர். விநாயகருக்கு வந்து இன்னொருத்தர் முருகன். அதாவது சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறந்தவங்க அப்படின்னு. ஆனால் அவங்க பூரா பிறந்தவங்க கிடையாது. அவங்க வந்து நெற்றிக்கண்ணிலையும் உருவாக்குறதுலையும் உருவாக்குனாங்க. இப்போ எப்படி நவீன காலத்தில் இந்த டெஸ்ட்டு பேபி டீ பேபி அப்படின்னு இப்படி சொல்கிறாங்கல்ல, அது மாதிரி வந்து நம்ம தமிழ் நாகரிகம் வந்து ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரொம்ப விஞ்ஞானபூர்வமாக ரொம்ப அனுபவப்பட்டதாக இருந்துச்சு. இப்போ அந்த தமிழ் நாகரிகம் வந்து மாறி போனதுனால எது எப்படி அப்படின்னு தெரியாமே போயிடுச்சு. எல்லாமே வந்து பொய்யா போயிடுச்சு. எந்த ஒரு இதுவும் பழிச்சாத்தேன் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. பழிக்கலைன்னா மாந்திரிகம் பொய் அப்படின்னு. இது எல்லா துறையிலையுமே இருக்குது. டாக்டரே இருக்கிறாருன்னா எல்லாத்தையும் காப்பாற்றிட முடியாது. அது மாதிரி எல்லா துறையிலையுமே இந்த இது இருக்குது. அதனால் இந்த நல்லதுக்கு மட்டும் இந்த மந்திரத்தை பயன்படுத்தி பயன்படுத்த வேண்டுகிறேன். நன்றி, நன்றி.